Hitler of our time! Free DC! Free Palestine! Trump is the Hitler of our time! Free DC! Free Palestine! Trump is the Hitler of our time! What do you want your legacy to be?
Let's go. Let's go.
What do you want your legacy to be?
Time to go. Time to go. Time to go.
He's terrorizing.
நவீன கால ஹிட்லர் ஹோட்டலில் ட்ரம்பை வெளுத்து வாங்கிய பின்னால் பரபரப்பு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைநகர் வாஷிங்டன் டிசியில் வெள்ளை மாளிகைக்கு அருகிலுள்ள பிரபல உணவகத்தில் இரவு உணவு அருந்த சென்றிருக்கின்றார். அப்போது அங்கு வந்த ஒரு போராட்டக்காரர்கள் குழு ஒன்று டிசிக்கு விடுதலை, பாலஸ்தீனத்திற்கு விடுதலை என கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார். மேலும் ட்ரம்பை நவீன கால ஹிட்லர் என்றும் குறிப்பிட்டு கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார். அவர்களின் கோஷங்களை கேட்ட ட்ரம்ப் அவர்களை வெளியேற்றுமாறு அதிகாரிகளுக்கு சைகை காட்டியிருக்கின்றார். கோட்பிங் என்ற பெண்ணிய செயற்பாட்டாளர் குழு இந்த போராட்டத்துக்கு பொறுப்பேற்றிருக்கின்றது. அண்மையில் வாஷிங்டன் பாதுகாப்பற்றதாக இருப்பதாக கூறி வாஷிங்டன் டிசி போலீசார் மத்திய அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் ட்ரம்ப் கொண்டு வந்ததற்கு எதிர்ப்பு கிளம்பியது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் 1,97,000 பேர் ஆர்ப்பாட்டம், 500க்கும் அதிகமானோர் கைது. பிரான்சில் அனைத்தையும் முடக்குவோம் எனும் கோஷத்தோடு வேலை நிறுத்தத்தில் குதித்த தொழிற்சங்கத்தினர் நாட்டின் பல இடங்களில் 200 வரையான ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்றனர். 1,97,000 பேர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக பிரான்ஸ் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் உட்பட கிட்டத்தட்ட அனைத்து நகரங்களிலும் வன்முறையுடன் கூடிய ஆர்ப்பாட்டங்கள் பதிவாகியிருக்கின்றன. குப்பை தொட்டிகளை தீ வைத்தும் டயர்களை வீதியில் போட்டு கொளுத்தியும் பொது சொத்துக்களை நாசமாக்கியும் ஆர்ப்பாட்டங்கள் முடிவுக்கு வந்திருந்தன. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 540 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்களில் 211 பேர் தலைநகர் பாரிஸில் கைதாகியிருக்கின்றனர். 415 பேர் காவல்துறையினரின் கட்டுப்பாட்டுக்குள் வைக்கப்பட்டிருக்கின்றனர். வன்முறையில் போலீசார் தரப்பில் 23 பேர் காயமடைந்திருக்கின்றனர். 880 வன்முறை சம்பவங்கள் பதிவாகி உள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. கலவரத்திற்கு மத்தியில் நேபாள சிறைகளிலிருந்து 15,000 கைதிகள் தப்பியோட்டம். பதிவு செய்யாத சமூக வலைதளங்களை நேபாள அரசு கடந்த 4ஆம் தேதி நள்ளிரவு முதல் தடை செய்தது. இது இளம் தலைமுறையினர் மத்தியில் மேலும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதனால் மாணவர்கள், இளைஞர்களை கொண்ட இளம் தலைமுறையினர் தலைநகர் காத்மண்டுவில் கடந்த 8ஆம் தேதி ஆயிரக்கணக்கில் கூடி நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டனர். ஆட்சியாளர்களின் ஊழல் மற்றும் சமூக வலைதள தடையை கண்டித்து அவர்கள் நடத்திய இந்த போராட்டத்தில் பெரும் வன்முறை வெடித்தது. போலீசார் தடியடி, கண்ணீர் புகை குண்டு வீச்சு நடத்தியும் போராட்டத்தை கட்டுப்படுத்த முடியாததால் துப்பாக்கிச் சூடு நடத்தினர்.
இதில் 19 பேர் கொல்லப்பட்டனர். பாதுகாப்பு படையினர் உள்பட 300க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து தலைநகரின் பல பகுதிகளில் ஊரடங்கு அமுல்படுத்தப்பட்டு இராணுவம் குவிக்கப்பட்டது. இந்த போராட்டம் வன்முறையை தொடர்ந்து உள்துறை மந்திரி ரமேஷ் லேகாக் ராஜினாமா செய்தார். அத்துடன் போராட்டக்காரர்களின் கோபத்தை தணிப்பதற்காக சமூக வலைதளங்கள் மீதான தடையும் விலக்கிக் கொள்ளப்பட்டது. ஆனாலும் போராட்டக்காரர்கள் அமைதியடையவில்லை. காத்மண்டு மட்டுமன்றி நாட்டின் பல பகுதிகளிலும் போராட்டங்கள் தீவிரமடைந்தன. வன்முறை அதிகரித்ததை தொடர்ந்து பிரதமர் சர்மா ஒலி பதவி விலகினார். நாடாளுமன்றம், பிரதமரின் வீடு, ஜனாதிபதி அலுவலகம், சுப்ரீம் கோர்ட் என ஏராளமான அரசு கட்டடங்களுக்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்தனர். எனவே இராணுவம் களத்தில் இறங்கியது. நேற்று முன்தினம் இரவிலிருந்து நாட்டின் பாதுகாப்பு பணிகளை தங்கள் பொறுப்பில் எடுத்துக்கொண்டது. நாடு முழுவதும் கட்டுப்பாடுகள் மற்றும் ஊரடங்கு அமுல்படுத்தி அமைதியை ஏற்படுத்த நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. இதனிடையே கலவரத்திற்கு மத்தியில் நேபாளத்தில் உள்ள 25க்கும் மேற்பட்ட சிறைகளிலிருந்து சுமார் 15,000 கைதிகள் தப்பியோடியிருக்கின்றனர். கைதிகள் தப்ப முயன்ற போது போலீசாருடன் ஏற்பட்ட மோதல்களில் 8 பேர் உயிரிழந்ததாகவும் 13 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தப்பியோடிய கைதிகளில் வெகு சிலரே போலீசாரால் மீண்டும் பிடிக்கப்பட்டிருக்கின்றனர். சிலர் தாங்களாகவே சரணடைந்துள்ளார்கள். கைதிகளை உடனடியாக தேடிப்பிடிக்கும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக நேபாள அரசின் சிறைத்துறை நிர்வாகம் தெரிவித்திருக்கின்றது.